தங்க ரதம் வந்தது. கிபி 1044. அதிர வைக்கும் இரண்டு பெரிய நிகழ்வுகள் நடந்த ஆண்டு அது. ராஜேந்திர சோழனின் காஞ்சியில் பொன்னாழியிலும் இளையாழ்வார் அத்திமலையின் ஆலயத்துக்கு கிழக்கு வாயில் சன்னதியிலும் ஒரே சமயத்தில் தங்கியிருந்த காலம் அது. ராஜேந்திரன், இளையாழ்வார் இருவருமே திருவாதிரையில் பிறந்தவர்கள். மார்கழி திருவாதிரையில் ராஜராஜ சோழனுக்கும் திரிபுவன மாதேவிக்கும் பிறந்த ராஜேந்திரன் சோழ பல்லவத்தின் சக்கரவர்த்தியாக திகழ்ந்து கங்கையை வென்று கங்கை கொண்ட சோழபுரத்தில் செங்கோல் ஏந்தி கோலோச்சி நின்றான். சித்திரை மாத திருவாதிரையில் கேசவ ஆச்சூரிக்கும் காந்திமதிக்கும் பிறந்த ராமானுஜர் வைணவத்தின் தலைவனாக மாலவனது தரிசனத்தின் சக்கரவர்த்தியாக திரு இலச்சினை கோல் ஏந்தி கோலோச்சி நின்றார். கங்கையை கடந்து ராஜேந்திரன் புகழ் பரவியதென்றால் காஷ்மீரம் வரை ராமானுஜரின் கீர்த்தி வியாபித்து நின்றது. தஞ்சையை விட்டு விலகி கங்கை கொண்ட சோழபுரத்தை தலைநகராக மாற்றிக்கொண்டான் ராஜேந்திரன். ராமானுஜரோ துறவரம் ஏற்று அரங்கனின் விருப்பத்தை நிறைவேற்ற காஞ்சியை விட்டு நீங்கி வைணவரின் தலைநகரமாம் திருவரங்கத்திற்கு தன் ஜாகையை மாற்றிக்கொண்டிருந்தார். தஞ்சம்மாவை விட்டு துறவரம் ஏற்கும் எண்ணம் இளையாழ்வார்க்கு ஏற்பட்ட அதே சமயத்தில் ராஜேந்திரனுக்கு உலக வாழ்க்கையின் மீது முழுவதுமாக பற்றுதல் நீங்கியது. கங்கை கொண்ட சோழபுரத்திலிருந்து மனைவி வீரமாதேவியுடனும் மைத்துனன் பரகேசரி சேனாதிபதி வேளான், தனது மகள் அம்மங்கையின் மகன் அனபாயன் ஆகியோரோடு காஞ்சி பொன்னாழி மாளிகைக்கு வந்திருந்தான் ராஜேந்திரன். தங்கை குந்தவி, அவளது மகன் ராஜ நரேந்திரன் மற்றும் அம்மங்கை மூவரும் ராஜேந்திரனிடம் வளரும் மகன் அனபாயனை காண்பதற்காக பொன்னாழிக்கு வந்திருந்தனர். சூரியன் மேற்கு வானில் அஸ்தமித்து கொண்டிருந்த சமயம் அது. அனைவரும் அன்று நந்தவனத்தில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்த பணியாளர்கள் தீபங்களை ஏற்றி பரவிக்கொண்டிருந்த இருளை விரட்டி கொண்டிருந்தனர். அரச குடும்பத்தினர் அமர்ந்து பேசிக்கொண்டிருந்த பகுதியில் இருந்த தீபஸ்தம்பத்தில் ஒரு தீபக்கப்பறையை கொண்டு வந்து வைத்தான் ஒரு பணியாள். பொன்னாழியின் வாயிலில் காம்போஜ நாட்டிலிருந்து தூதுவர்கள் வந்து இறங்கினர். பல்லவர்களின் பங்காளிகள் வந்திருக்கிறார்கள், சிறிய குந்தவை கூறினாள். ஒருவேளை பல்லவர்களின் பொக்கிஷங்களான அத்திமலை தேவன் மற்றும் உக்ரோதயத்தை தங்கள் வசம் அளிக்கும்படி கேட்க வந்திருக்கிறார்களோ? அம்மங்கை கேட்டாள். அவர்கள் எதற்கு வருகிறார்களோ? நீ ஏன் அதை பற்றி இப்போது நினைவுபடுத்துகிறாய்? சிரித்தபடியே கூறிய ராஜேந்திரன் அவர்களை வரவேற்றான். வேந்தே வணக்கம் என்று காம்போஜர்கள் தலைவணங்க அவர்களை நோக்கி கையசைத்தான் ராஜேந்திரன். வரவேண்டும், சோழ பல்லவம் உங்களை வரவேற்பதில் பெருமை கொள்ளுகிறது. என்ன விஷயம்? ராஜேந்திரன் நந்தவனத்திலேயே அவர்களுக்கு இருக்கை போட வைத்தான். நான் காம்போஜத்தின் அமைத்தன் கரிநாராயண வாஜபேயன். பல்லவர்களின் சகோதரர்கள் நாங்கள். எங்கள் காம்போஜ இளவரசர் பல்லவமல்லர் என்கின்ற நந்திவர்மன் பல்லவத்தை நீண்டகாலம் ஆண்டது உங்களுக்கு நினைவிருக்கலாம். பல்லவர்களும் நாங்களும் ஒரே குருதியை கொண்டவர்கள். தற்பொழுது பல்லவத்தை நீங்கள் ஆள்வதால் எங்கள் மன்னர் சூரியவர்மன் உங்களது உங்களை தன் சகோதரராக கருதி ஒரு பரிசினை அனுப்பியுள்ளார். அதை தாங்கள் ஏற்றுக்கொண்டு எங்கள் மன்னரை பெருமைப்படுத்த வேண்டும். ஹரிநாராயண வாஜ்பேயன் கூற அனைவரின் பார்வையும் நந்தவன பாதையில் பதிந்தது. செம்மை வர்ண போர்வையால் மூடப்பட்டிருந்த ஒரு பெரிய பொருள் அந்த நந்தவன பாதையில் ஊர்ந்து வந்தது. இரண்டு யானைகள் அந்த பொருளை இழுத்து வந்தன. வீரமாதேவி ராஜேந்திரனின் அருகில் வந்து நின்று ஆவலுடன் அந்த யானைகள் இழுத்து வரும் பொருளை நோட்டம் விட்டாள். ராஜேந்திரனும் குடும்பத்தாரும் குழுமியிருந்த பகுதிக்கு வந்ததும் யானைகள் நிற்க நான்கு காம்போஜர்கள் அந்த பொருளை சுற்றி நின்றனர். ஹரிநாராயண வாஜ்பேயர் தனது தலையை அசைக்க அவர்கள் நால்வரும் அந்த சிவப்பு போர்வையை நீக்கினர். உள்ளே ராஜேந்திரன் பிரமித்து போய் எழுந்து நின்று விட்டான். அரச குடும்பத்து பெண்கள் சுவாசிக்கவும் மறைந்து மலைத்து போய் நின்றனர். அங்கே நின்றது ஒரு ஸ்வர்ண ரதம். நவமணிகளும் பதிப்பித்து மிகவும் ஆடம்பரமாக அமைக்கப்பட்டிருந்த தேர். முற்றிலும் ஸ்வர்ணத்தை குழைத்து உருவாக்கப்பட்டிருந்த அந்த தேரின் கம்பங்களில் நவரத்தினங்கள் பதிக்கப்பட்டு இருந்தது. அதன் சக்கரங்கள் வெள்ளியால் அமைக்கப்பட்டு அதன் ஸ்வர்ண குழைவு பூசப்பட்டு இருந்தது. தேரின் உச்சியில் காம்போஜர்களின் குலதெய்வமான அத்திமலை தேவராஜனின் சிலை வடிக்கப்பட்டிருந்தது. இன்று கம்போடியா என்று அழைக்கப்படும் காம்போஜத்தின் மன்னன் சூரியவர்மன் கிபி 1044இல் காஞ்சி பொன்னாழியில் தங்கியிருந்த ராஜேந்திரனுக்கு தங்கரதம் ஒன்றை தன் அன்பின் பரிசாக அனுப்பி ராஜேந்திர சோழனின் நட்பை பெற்றுக்கொண்டான். இதனை விவரிப்பது திரிபுவனமாதேவி சதுர்வேங்கமங்கல செப்பேடுகள். ராஜேந்திர சோழனின் தாய் திரிபுவன மாதேவி. அவளுக்கும் ராஜராஜ சோழனுக்கும் மார்கழி திருவாதிரையில் பிறந்தவன் ராஜேந்திர சோழன். தன் தாயின் மீது மிகவும் அன்பு கொண்டிருந்தான் ராஜேந்திரன். சோழ மண்டலத்தில் 51 ஊர்களை இணைத்து திரிபுவனமாதேவி சதுர்வேதி மங்கலம் என்கின்ற ஒரே தொகுதியாக ஆக்கி அதில் அந்தணர்களை வசிக்க வைத்தான். திரிபுவன மாதேவி சதுர்வேதி மங்கல செப்பேட்டில் அவ்வப்போது தனது ஆட்சியில் நடைபெறும் நல்ல காரியங்களை பதிவு செய்து வந்தாள். ஆண்டுதோறும் ராஜேந்திரன் வழங்கிய நெல் 5,01,050 கலம், காசு 31 என்று செப்பேடுகள் கூறுகின்றன. கிபி 1044இல் காம்போஜ மன்னன் ராஜேந்திரனுக்கு பரிசாக தந்த தங்கத்தேர், அந்த ரதத்தை பற்றியும் செப்பேடுகள் விவரிக்கின்றன. அதை கண்டவுடன் இது தேரா அல்லது புஷ்பக விமானமா? வீரமாதேவி அதிர்ந்து போய் கேட்டாள். ஹரிநாராயணர் பணிவுடன் ராஜேந்திரனை பார்த்தார். எங்கள் மன்னர் சூரியவர்மர் கொடுத்ததை தாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
அந்த தங்க ரதத்தினை நேர்த்தியை மனத்துக்குள் ரசித்தபடியே அவரை நோக்கி புன்னகை செய்தான் ராஜேந்திர சோழன். தங்களது மன்னரிடம் என் நன்றியையும் பாராட்டுதல்களையும் தெரிவியுங்கள். மிகவும் சிறப்பாக உள்ளது அவரது பரிசு. எனது நட்பையும் நல்ல ஆதரவும் காம்போஜ மன்னருக்கு எப்பொழுதும் கிடைக்கும் என்பதாக நான் தெரிவித்ததாக கூறுங்கள், ராஜேந்திரன் கூறினான். உத்தரவு மன்னா. பல்லவத்தை தாங்கள் ஆளுகின்றதால் தங்களது நட்பு எங்களுக்கு மிகவும் அவசியம் அண்ணா. எங்கள் குலதெய்வமான தேவராஜன் அத்திமலையில் காலம் காலமாக எழுந்தருளி இருக்கின்றான். அவனது தேவ உடும்பர அத்தி சிலை பல்லவர்களைப் போலவே எங்கள் காம்போஜத்திற்கும் புனிதமானது. இப்பொழுது பல்லவம் அழிந்துவிட்ட நிலையிலே அந்த சிலை மீண்டும் கிடைத்தால் அதை நாங்கள் எங்கள் ஐராவத மலையில் பிரதிஷ்டை செய்ய நினைக்கின்றோம். அதற்கு தங்களது ஆதரவு வேண்டும். எங்கள் குலதெய்வ சிலை எங்காவது கிடைத்தால் அதை எங்கள் வசம் நீங்கள் ஒப்புவிக்க வேண்டுகின்றோம். ஹரிநாராயண வாஜ்பேயர் கூற திகைத்து போன ராஜேந்திரன் ஜாடையாக பரகேசரியை பார்த்தான். நாம் ரகசியமாக மீண்டும் சிலையை தேடும் விஷயம் எப்படி காம்போஜம் வரையில் கசிந்தது? மன்னரது பார்வையில் தொக்கி நின்ற கேள்வியை புரிந்து கொண்டார் பரகேசரி. பல்லவத்தின் அரச குடும்பம்தான் அழிந்து போனது. பல்லவத்தின் ஆதரவு இன்னமும் இருக்கின்றது. சோழத்தின் மீது பாசத்தை காட்டுவதை விட தங்களது பங்காளிகளான காம்போஜர்களின் மீது பாசம் கொண்ட பலர் காஞ்சியில் இருக்கின்றனர் போலும் என்று மன்னனை நோக்கினார் பரகேசரி. நல்லது ஹரிநாராயணரே, சிலையை தேடிக்கொண்டிருக்கின்றோம். அத்திமலையானின் ஆலயத்திற்கு சொந்தமான அந்த சிலையை அந்த ஆலயத்திலேயே பிரதிஷ்டை செய்ய நினைக்கின்றோம். காஞ்சியின் பொக்கிஷமான அதற்கு பல்லவம், காம்போஜம், சோழம் என்று அனைவரும் உரிமை கொண்டாடலாம். இருப்பினும் அத்திமலை தேவனின் ஆலயத்திலேயே அதை வைத்து உங்கள் நந்திவர்மன் காலத்தில் காம்போஜர்களுக்கு வழங்கப்பட்ட அத்தனை சலுகைகளையும் உங்களுக்கும் அளிக்கின்றோம். இதற்கு மேல் என்னால் எந்த உறுதியையும் தர முடியாது. அத்திமலையானுக்கு பதிலாக இந்த தேரை நீங்கள் எனக்கு அளிப்பதென்றால் இந்த தேரை நீங்கள் திருப்பி எடுத்துச் சென்று விடலாம். காரணம், இந்த ரதம் அலங்கார ரதமாக காட்சியளிக்கிறது. அழகிய அரசிகள் இதில் பயணிக்கலாமே தவிர வீர மன்னர்கள் போர்க்களத்தில் வேகமாக பாய்ந்து போரிடுவதற்கு இது தோதுப்படாது. எனவே இந்த ரதத்தினால் எனக்கு எந்த பிரயோஜனமும் இருப்பதாக தோன்றவில்லை. ராஜேந்திரன் கூறியதும் ஹரிநாராயணர் பதறினார். இந்த பரிசுக்கும் நான் எழுப்பிய அத்திமலை தெய்வ சிலை குறித்த பிரச்சினைக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை. எங்கள் மன்னர் சூரியவர்மர் நீட்டும் அன்பு கரத்தின் அடையாளம்தான் இது, அவ்வளவே என்றவர் மன்னவனிடம் விடைபெற்று கொண்டார். காம்போஜ தூதர்கள் புறப்பட்டு சென்றதும் அம்மங்கை கூறினாள், பார்த்தீர்களா, அவர்கள் அத்திமலையின் தேவனின் சிலையை குறிவைத்து வந்திருக்கிறார்கள். வாருங்கள், நாம் இந்த தங்க ரதத்தில் பவனி வருவோம். ரதத்தில் குதிரைகள் பூட்டப்பட குடும்ப பெண்களுடன் நந்தவனத்தில் பவனி வந்தான் ராஜேந்திரன். எந்தவித அதிர்வுமின்றி எந்தவித ஆரவமும் இன்றி அந்த ரதத்தில் பயணம் செய்வது சுகமான அனுபவமாகத்தான் இருந்தது.
பொன்னாழி சோலையில் ஸ்வர்ணரதம் ஒன்று செல்ல தங்க மனதை புரிந்து கொண்ட பரமபுருஷன் அதை செலுத்துகின்றான். கவிநயத்தில் தன் தந்தையை போற்றி அம்மங்கை பாட்டு பாடினாள். அவளை நோக்கிச் சிரித்தான் ராஜேந்திரன். பொன்னாழியில் பூத்த சோழ மங்கையர் உடன்வர என்று இன்னும் ஒரு வரியை சேர்த்துக்கொள்ள மங்கா ராஜேந்திரன் கூற பெண்கள் கலகலவென்று தங்க நாணயங்களை சிதறடித்தது போல் சிரித்தனர். அன்று இரவு அனைவரும் உணவு அருந்திவிட்டு தத்தம் ஜாகைக்கு செல்வதற்கு முன்பாக நுழைவாயிலில் இருந்த கரிகால் பெருவளத்தானின் சிலைக்கு முன்பாக நின்றனர். எவ்வளவு அருமையாக உள்ளது இந்த பொன்னாழி! இதில் வாழ்வதற்கு கொடுத்து வைக்காமல் போய்விட்டாரே நம் பெரிய தந்தை. குந்தவி ஆதித்த கரிகாலனை நினைத்து வருந்தினாள். அனபாயன் கரிகாலன் சிலையை உற்று பார்த்தபடியே குந்தவையை கேட்டான். பாட்டி, இவர்தான் ஆதித்த கரிகாலரோ? இல்லை அனபாயா, இது சோழரின் மூதாதையர் கரிகால் பெருவளத்தான், கல்லணையை எழுப்பியவர். நான் பேசுவது எனது பெரிய தந்தை ஆதித்த கரிகாலரை பற்றி. என் தந்தை ராஜேந்திர சோழருக்கும் என் அத்தை குந்தவைக்கும் மூத்தவர். பட்டத்து இளவரசராக இந்த பொன்னாழியை எழுப்பி இங்கே வசித்தவர். துரதிருஷ்டவசமாக அவர் மன்னராவதற்கு முன்பே கொலை செய்யப்பட்டவர். சிறிய குந்தவை கூறினாள். குந்தவை, இப்பொழுது பழைய கதையெல்லாம் எதற்கு? காற்று மிக இதமாக வீசுகிறது. நந்தவனத்தில் நடப்போமா? ராஜேந்திரன் கேட்டான். அனைவரும் நந்தவனத்தில் உலாவத் தொடங்கினர். தந்தையே, அம்மங்கை அழைக்க யோசனையுடன் நடந்து கொண்டிருந்த ராஜேந்திரன் அவளை வியப்புடன் நோக்கினான். ஆதித்த கரிகாலர் எழுப்பிய இந்த பொன்னாழியில் அவருக்கு சிலை இல்லையே. பல்லவ இளந்திரையருக்கு கூட சிலை இருக்கிறது, அம்மங்கை கூறினாள். சோழ பல்லவ நட்பை குறிப்பதற்காக அப்படி இருவரின் சிலையும் நிறுவப்பட்டது. ஆனால் நீ கூறுவதும் நல்ல யோசனை. ஆதித்த கரிகாலன், குந்தவை அத்தையார் மற்றும் நம் தந்தை ராஜராஜ சோழனார் என்று மூவரின் சிலையையும் இங்கே அமைக்க வேண்டும். ராஜேந்திரன் பேசி முடித்திருக்க மாட்டான். திடீரென்று பொன்னாழியே அதிரும்படியான பெருத்த இடியோசை கேட்டது. மின்னல் வெட்டத் துவங்க அப்பொழுது வீசிய பேய்க்காற்றில் மரங்கள் பயங்கரமாக ஆடத் துவங்கின. சடசடவென்று மழை பொழியத் துவங்கியது. அனைவரும் அவரவர் ஜாகைக்கு திரும்புங்கள், அவசரமாக கட்டளையிடப்படியே ராஜேந்திரன் பொன்னாழியை நோக்கி ஓட குடும்பத்தினர் அவரை பின்தொடர்ந்தனர். ஆதித்த கரிகாலன் வசித்த மேற்கு பகுதியில்தான் தங்கியிருந்தான் ராஜேந்திர சோழன். குந்தவையும் அம்மங்கையும் அனபாயனும் வடக்கு பகுதியிலிருந்து தங்களது ஜாகைக்கு சென்று விட்டனர். முன்பு கல்பலதாவும் லலாடிகாவும் தங்கியிருந்த அதே வடக்கு பகுதிதான் அது. தெற்கு ஜாகையை நோக்கி பரகேசரியும் ராஜேந்திரனின் 4 மகள்களான ராஜாதிராஜன், ராஜராஜேந்திரன், ராஜமகேந்திரன் மற்றும் வீரராஜேந்திரன் ஆகியோர் சென்றனர். மழை பலமாக பெய்து கொண்டிருந்தது. அவரவர் அறைகளில் அனைவரும் ஒடுங்கிக் கொண்டனர். பிரதான வாயிலில் காவலர்கள் நிற்க தீபங்களை அணைக்க வேண்டிய அவசியமின்றி வீசிய பெருங்காற்றில் விளக்குகள் தாமாகவே அணைய அவற்றிலிருந்து புறப்பட்ட புகை அந்த மாளிகையில் படர்ந்தது. பொன்னாழி இருளில் மிதந்த புகை அந்த சூழ்நிலையையே அமானுஷ்யமாக காட்டியது. மூன்று பகுதிகளையும் இணைக்கும் பாதையில் துவங்கிய படிகளில் நின்றிருந்த சந்தனா என்கின்ற பணிப்பெண் அந்த புகையை கண்டு சற்றே பயந்து உடனிருந்த பொய்கை என்கின்ற மற்றொருவரிடம் கூறினாள். மன்னர் குடும்பம் வந்திருப்பதால் நாம் இந்த மாதிரி மழை பெய்யும் இரவில் இந்த பேய் மாளிகையில் நடமாட வேண்டியிருக்கிறது. இல்லை என்றால் நிம்மதியாக ஒத்தாடை அரண்மனையிலேயே இருந்திருக்கலாம். சந்தனா கூற பொய்கை அவளை கேள்விக்குறியுடன் பார்த்தாள். சோழ மன்னர் அடிக்கடி பொன்னாழியில் வந்து தங்குகின்றார். இங்கே ஆதித்த கரிகாலனின் ஆன்மா அலைவது அவருக்கு தெரியுமா? அவர்கள் எல்லாமே சுத்த வீரர்கள், ஆவி பேய்களில் நம்பிக்கை இல்லாதவர்களே. நம்மை போலவா இருட்டை கண்டாலே பயப்படுவதற்கு? சந்தனா கூறினாள். என்னை கேட்டால் மழை பெய்யும் இந்த இரவில் அரச குடும்பத்தினர் நன்றாக உறங்குவார்கள். நாமும் ஜாகைக்கு சென்று நன்றாக உறங்குவோம். தேவை இருந்தால் அவர்கள் நம்மை எழுப்பட்டும். நானும் நீயும் மாற்றி மாற்றி உறங்குவோம். என்ன சொல்கிறாய்? கொட்டாவி விட்டபடியே பொய்கை கூற சந்தனாவுக்கும் அந்த குளிர் இரவில் கதகதப்பான பஞ்சனையின் சுகம் கேட்டது. இருவரும் உறங்குவதற்கு தங்கள் ஜாகையை நோக்கிச் சென்றனர். பொன்னாழி மாளிகை ஓ என்று ஆள் அரவமின்றி அமைதியாக இருந்தது. வெளியே பலத்த ஒலியுடன் பெய்யும் மழையில் நனைந்த நுணல்கள் ஆனந்த கூச்சல் போட அது பொன்னாழியின் உள்ளேயும் எதிரொலித்தது. படுத்ததும் உறங்கிப் போனான் ராஜேந்திரன். வீரமாதேவி தீபங்களை மணற்பந்தினால் அணைத்துவிட்டு அவன் அருகில் சயனித்தாள். கண்களை மூடி படுத்தவள் வெளியே பொழியும் மழையின் ஓசையையும் அவ்வப்போது இடிக்கும் இடி ஓசையையும் மின்னல் விட்டு பாய்ச்சும் ஒளியையும் நுணல்களின் ஆர்ப்பரிப்பையும் கேட்டுக்கொண்டிருந்தாள். அதன் பிறகு உறங்கியும் போனாள். உறங்கிக் கொண்டிருந்த வீரமாதேவி திடீரென்று கண் விழித்தாள். அப்பொழுதுதான் அந்த ஒலி கேட்டது. ரதம் ஒன்று ஓடும் ஒலி. வியப்புடன் தலையை மட்டும் உயர்த்தி அந்த ஒலியை உள்வாங்கினாள். மழை இரைச்சலின் இடையே சன்னமாக ரதம் ஓடும் ஒலி, ரதத்தின் சக்கரங்கள் உருண்டோடும் ஒலி சிறிது சிறிதாக பெரிதாகி இப்பொழுது அருகாமையில் கேட்டது. கணவனை நோட்டமிட்டவள் அவன் ஆழ்ந்து உறங்குவதைக் கண்டு வியப்புடன் எழுந்து அமர்ந்து கொண்டாள். அங்கே இருந்தபடியே சாளரத்தின் வழியாக நந்தவனத்தை நோக்கினாள். இருளில் மழை பெய்வது கூட தெரியவில்லை. ஒலியை மட்டும் வைத்தே மழை பெய்து கொண்டிருக்கிறது என்பதை உணர முடிந்தது. மெதுவாக எழுந்து நின்றவள் சாளரத்தை நோக்கி நடந்தாள். இந்த இரவில் யார் ரதத்தை ஓட்டுவது?
சாளரத்தின் அருகே நின்று கொண்டாள். விளக்கு ஒன்றை கையில் ஏந்தி அதை உயர்த்தி பிடித்தபடியே நந்தவனத்தின் இருளை நோக்க, இப்பொழுது அந்த தீபத்தின் ஒளியில் மழை வைர ஊசிகளாக பெய்து கொண்டிருப்பது தெரிந்தது. தன் பார்வையை நந்தவனத்தின் மீது படரவிட்டாள். அப்போது காம்போஜ மன்னன் அன்று மாலை ராஜேந்திரனுக்கு பரிசளித்திருந்த அந்த ஸ்வர்ண ரதம் இவர்கள் மாலை சென்ற அதே பாதையில் ஓடிக்கொண்டிருந்தது. இவர்கள் மாலை அதில் பயணித்த போது அதிர்வே ஏற்படவில்லையே. ஆனால் தற்பொழுது ரதம் ஓடும் ஒலியுமல்லவா கேட்கின்றது. சப்த நாடியும் ஒடுங்கி போனது வீரமாதேவிக்கு. ஸ்வர்ண ரதத்தை யார் ஓட்டுவது? ராஜேந்திரனின் பிள்ளைகள் நால்வரில் யாராவது இருக்குமோ? இல்லை, மங்கையின் புதல்வன் அனபாயனாக இருக்குமோ? யாராக இருந்தாலும் இந்த பேய்மழையில் இவ்வளவு விரைவாக ரதத்தை செலுத்துவது? கணவன் ராஜேந்திரனின் தோலை பற்றி உலுக்கினாள். மன்னரே, எழுந்திருங்கள். கொட்டும் மழையில் யாரோ ஸ்வர்ண ரதத்தை செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள். யார் என்ன என்பதை விசாரியுங்கள். வீரமாதேவி கூற வியப்புடன் எழுந்த ராஜேந்திர சோழன் தன் கண்களை கசக்கிக் கொண்டு சாளரத்தின் அருகே சென்றான். Thanks for வாட்சிங். Please subscribe.